பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி பதினைந்து முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் எங்கள் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாரம் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள். வரிசையாக அடுத்தடுத்து பண்டிகை நாட்கள், அதாவது மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என்று உழவர்களின் வெற்றியை அவர்கள் இடும் பொங்கலோ பொங்கல் என்ற கோஷத்தில் தெரியும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பெரியவர்களுடைய வாக்கு சாதாரண வாக்கு அல்ல. பல பேர்களின் வாழ்க்கையில் அது நம்பிக்கையூட்டும் வாக்கு. தான் வாழ்ந்த நகரத்தை விட்டு தற்காலிகமாய் தான் பிறந்த மண்ணிற்கு வந்து, சொந்த மண்ணிற்கு வந்து வேடந்தாங்கல் பறவைகளாய் இந்த ஒரு வாரம் தங்கி இழந்த புத்துணர்ச்சியை மீண்டும் பெற்று உங்கள் பாதையில் பயணப்பட போகிறீர்கள். இந்த வாரம் சந்தோஷமான ஒரு வாரம், மறக்க முடியாத ஒரு வாரம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து குரு பார்வை பெற்று தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அடுத்ததாக குரு பகவான் பதினோராம் இடம், இன்னும் பயங்கர சிறப்பு. பத்தில் ராகு பகவான், இதுவும் அற்புதத்திலும் அற்புதம். ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பீடம், மூலத்திரிகோண வீடு. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வார கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு அற்புதமான பலன்களை தருமா? கண்டிப்பாக அற்புதமாக பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலே ராசிநாதன் புத பகவான் குரு பார்வை பெற்று ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பார்வை பெற்று தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அப்போ செவ்வாயை தூக்கி பதினொன்றில் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ குரு ஏழில் ஏழு குடைவன் நல்ல நிலையில் இருக்காருன்னு நிலை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். அவங்களால ஏதோ ஒரு பெரிய விஷயம் நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆதரவாகவும் இருப்பார்கள். கு அதாவது குடும்பத்தில் மட்டுமல்ல, மற்ற இடங்களிலும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை பெறப்போகிறீர்கள். சமூகத்தில் அந்தஸ்து உயரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணிபுரிப்பவர்கள், அனைத்து அனைத்து அன்பர்களுக்கும் இந்த வாரம் ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். முயற்சி ஸ்தானம் சிறப்பாக இருப்பதால் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. ஒரு சின்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு இமாலய வெற்றியை பெறப்போகிறீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சந்தோஷமாக சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. அதே நேரத்தில் இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. தூரதேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த நாலாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். இது ஒரு மைனஸ் தாங்க. நாலில் கேது இருந்தால் என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பாதியில் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகி அது அந்த செலவு, இப்போ பழுதாகக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லை, தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அவங்களுக்கு ம மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். மற்றபடி வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க, மா மாதத்துக்கு இவ்வளோன்னு ஒதுக்கி வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு வாரத்திலேயே செலவாயிடும். அப்போ மற்ற மூணு வாரம் என்ன பண்ணுறது? அப்போ எது ரொம்ப எசென்ஷியலோ, எது ரொம்ப தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. இப்போது வீட்டில் வந்து இப்போது எலக்ட்ரிக் ஒயர் மாற்றணும், அது மட்டும் மாற்றுங்க. இல்லை ப்ளம்பிங் போயிடுச்சு, ப்ளம்பிங் மட்டும் பாருங்கள். எது ரொம்ப எச எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரெட்டிப்பு செலவாகும். அதே நேரத்தில் உங்களுக்கு விழி பிதுங்க வைத்து விடும். நீங்கள் பிபி சுகர் ஏறி உங்களுக்கு மருத்துவமனை செல்ல நேரிடும். எச்சரிக்கையாக இருங்கள். ஆனால் ப்ளஸ்ஸு நாலில் கேது இருந்தால் என்ன ஒரே ஒரு ப்ளஸ்ஸுன்னா, படிக்கிற பிள்ளைங்க, உயர்கல்வி படிக்கிற பிள்ளைங்க கூட நல்லா படிப்பாங்க. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது. அஞ்சாம் இடம் குலதெய்வம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்க்குறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ண போகிறீங்க. இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகத்தாலும் உங்களுக்கு சாதிக்க போகிறீங்க. நீண்ட நாளாக உங்களுக்கு குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரிச்சுகள்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். நல்ல உங்களுக்கு சந்தோஷமாக உங்கள் பங்கு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது மூணாம் இடத்து அதிபதி சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். மூணுங்கிறது கெட்ட இடம், எட்டுங்கிறது கெட்ட இடம். அப்போ கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். அப்போ பார்க்கும்பொழுது அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தையால் கூட அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் எதற்காக செல்கிறீர்களோ அது கண்டிப்பாக சாத்தியமாகும். அதில் நீங்கள் பெரிய லெவலில் வெற்றி பெற முடியும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி இந்த ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதனுக்கு சனி நண்பன். அதே நேரத்தில் நீங்கள் சிவனை எவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு அற்புதங்கள் நடக்க காத்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும், இல்லை பாம்பாவது இருக்கணும்னாங்க. பத்தாம் இடத்துல ராகுவே இருக்கிறார். அப்போ ராகு இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். விரிவாக கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். நீங்கள் ரெண்டு எங்கே யார் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒருத்தர்கிட்டயே ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர்கிட்டையும் கேட்பீங்க. கட்சியில் நாலு பேரும் கொடுத்துருவாங்க. அப்போ அதை வாங்கி என்ன பண்ணுவீங்க? திருப்பி தர முடியாது. அதை வாங்கி தொழிலில் போடுவீங்க. தொழில் அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் போடுவீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது பிரம்மாண்ட நாயகன்னு பேர் ராகுக்கு. அப்போ தொழிலை வந்து விருத்தி பண்ணி விட்ருவார். உங்களுக்கு அறியாமலே இது நடக்கும். இது அப்போது நல்ல சம்பாத்தியம் ஏற்பட போகிறது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல சலுகைகள் கிடைச்சி சம்பாத்தியம் பெற்று சந்தோஷமாக இருப்பீங்க. தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் நல்ல சந்தோஷகரமான ஒரு வாரம். பன்னெண்டில் குரு இருக்கிறார். சம்பாத்தியம் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ செலவினங்கள் ஏற்படும். அது பன்னெண்டில் இருக்கிறதால, குரு இருக்கிறதால சுப செலவுகள் தான் ஏற்படும். குடும்பத்துக்கு இன்னும் தேவையானதை வாங்கி கொடுக்க போகிறீங்க. பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, இல்லைன்னா பெண் பிள்ளையாக இருந்தால் நகை நட்டு எடுப்பீங்க, இல்லைன்னா ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்க போகிறீங்க. இப்படி சுப செலவுகள். இப்போ நாலாம் இடம் அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்கலாம், இல்லை ஒரு சில திருமணத்துக்காக அது சுப செலவு தானே. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், ஐயப்பனை வழிபாடு செய்யுங்க, சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்க. இந்த வாரம் உண்மையிலே அமக்கலமான ஒரு வாரங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.